அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் யாருடைய கதையை பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஜெகசிற்பியன். இந்த ஜெகசிற்பியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எண்பது வரைக்கும் கதை எழுதினவருங்க இவர். இவருடைய கதைகள் வந்து வார இதழ், மாத இதழ்கள் எல்லாம் வரும். ரொம்ப நாங்கள் ஆர்வமாக படிக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆசைப்படுவோம். அந்த மாதிரி இவருடைய கதைகள் இருக்கும். இவர் வந்து திரைப்படங்களுக்கெல்லாம் கூட வசனம்லாம் எழுதியிருக்காரு. மயிலாடுதுறையை சார்ந்தவர். இவருடைய முழு வேலையுமே எழுத்தாளராக தான் அவர் இருந்திருக்கார். ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கலைன்னாலும் நிறைய புகழையும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களோட மனதில் ஒரு பெரிய இடத்தையும் பிடித்தவர் தான் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷத்தில் இவருடைய இது ஒரு கதை வந்து பரிசு பெற்றது. அந்த கதையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அந்த கதையின் பெயர் வந்து நரிக்குறத்தி அப்படிங்கிற கதை. சரி, கதைக்கு போகலாம் நம்ம. சென்னையிலங்க லெவல் கிராசிங் அந்த இடத்துல நடைபெறக்கூடிய கதை தான் இது. ஒரு நரிக்குறவ குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வை அவர் அப்படியே நமக்கு தத்ரூபமாக படம் பிடிச்சு காட்டியிருக்கார். இப்போ நாம் லெவல் கிராசிங்க்கு போகலாமா? இப்போது லெவல் கிராசிங்கில் நாமளும் இருக்கோம். நாம் இருக்கும்போது அந்த இடத்துல பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ட்ரெயின் வந்து இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் போகுது. கதவு மூடப்பட்டிருக்கிறது. லெவல் கிராசிங் கதவு மூடப்பட்டிருக்கிறது. அந்த கதவின் அந்த பக்கத்துலையும் கதவின் இந்த பக்கத்துலையும் காருங்க, பஸ்ஸுங்க, சைக்கிள், டூ வீலர், ஜட்கா, ரிக்ஷா, பாதசாரிகள், மாடுகள், இந்த கோழிகளையெல்லாம் விற்கக்கூடிய அந்த கூடைகள் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு இந்த பக்கத்துலையும் அந்த பக்கத்துலையும் ஏராளமான கூட்டம் நிற்கிது. இந்த கூட்டம்லாம் நின்று கொண்டு சல சலன்னு பேசிக்கொண்டும் கோவப்பட்டு கொண்டும் எரிச்சல் பட்டு கொண்டும் நேரத்தோட அலுவலகத்துக்கு போக முடியலையேன்னு வருத்தப்பட்டு கொண்டும் இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சல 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 சலன்னு அந்த இடமே ஒரே பேச்சாகவே இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னென்னலாம் பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட்டு இவ்வளோ மோசமாக இருக்குது, கவர்மெண்ட்டு மக்களை எல்லாம் பார்க்குறதே கிடையாது, ஐந்தாண்டு திட்டங்களில் ஏகப்பட்ட குறைகள் இருக்குது, பட்ஜெட்டு வந்து சரியாக போடவே இல்லை, மக்களுக்கு வந்து தேவையான திட்டங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கறதே கிடையாது அப்படின்னு ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கத்தில் அந்த காலத்தில் பதினாறு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு கிடச்சிது அப்படிங்கிறத பற்றி பழைய கால செய்திகள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இன்னும் அரசியல் கட்சிகள்லாம் எப்படி இருக்குது, எங்கெங்கே கூட்டம் நடைபெற போகிறது, யாரெல்லாம் பேச போகிறாங்க, எந்தெந்த கட்சிகள்லாம் முன்னால் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாரும் பேசும்போது சில இடங்கள்ல நகைச்சுவை இருக்குது, சில இடங்கள்ல பெருமூச்சு, எப்பாடா எப்போ தான் இது திறக்குமோங்கிற ஒரு பெருமூச்சு. சில பேரோட கண்கள் வந்து அந்த கேட்லேயே இருக்கிறது. சில பேர் அப்படியே வண்டியை நிறுத்திட்டு ஆசுவாசப்படுத்திக்கிறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய இளநீரை வாங்கி குடிக்கிறது, இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது அந்த பக்கத்தில். அந்த சமயத்தில் அந்த லெவல் கிராசிங் கதவு மூடுறவர் இருக்காரு, அவர் வருஷக்கணக்காக அதே லெவல் கிராசிங்கில் வேலை செய்கிற ஆள். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பச்சை கொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொடியை நல்லா சுருட்டி கையில் கக்கத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு பின் க கை ரெண்டையும் பின்னால் கட்டிக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக, இது எதுவும் எனக்கு எதுவும் கிடையாது, இதனால் என்னை எதுவும் பாதிக்க போகிறதும் கிடையாது, நான் தினம் இப்படி தான் பண்ணுவேன், நல்லா புலம்பி கொட்டுங்கடா எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி, நான் தான் இந்த இடத்துக்கே ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளோட தோரணையும் தோற்றமாக அப்படி எல்லாரையும் ஒரு அலட்சியமாக பார்க்குற ஒரு பார்வையுமா அது வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு ஆள் சொல்கிறாரு, ஏங்க நானும் இந்த ரயிலில் போகிற ஒரு ஆளும் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம். அந்த ஆள் என்ன பண்ணுறான், இப்போ கதவை மூடிட்டு ரயிலுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டாங்களே, ரயில் சீக்கிரம் போய்டும், அவன் ஆஃபீஸ் போயிடுவான். நான் என்ன பண்ணணும், பஸ்ஸில் உட்காந்தனா இப்படியே உட்காந்து கிடக்கிறேன், எப்போ திறப்பான்னு தெரியல, நான் எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் போய் சேருவேன்னு தெரியல, இது என்ன நியாயம் இது? இந்த பாதையில் போகிறவங்களுக்கு ஒரு நியாயம், ட்ரெயினில் போகிறவங்களுக்கு ஒரு நியாயமா, இதை கேட்குறதுக்கு ஆளே கிடையாதா அப்படின்னு ஒரு ஆள் வக்கீல் குமாஸ்தா அவர் ஒரே புலம்பி தள்ளுறாரு. அப்போ இன்னொருத்தர் அங்கே இருக்கிற ஒரு பேராசிரியர் ஒருத்தர் அவர் சொல்கிறாரு, அடப்போப்பா, வலிமை உள்ளது ஜெயிக்கும், வலிமையற்றது இப்படி தான் நிற்கணும், போவியா அப்படின்னு இவர் வந்து அவருக்கு சொல்கிறார். அந்த சமயத்தில் அங்கே ஒரு இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் விதிப்பா, நம்ம வந்த விதி, அதனால் நம்ம இப்படி நின்றுட்டுருக்கோம், எவ்வளோ நேரமாக நின்றுட்டுருக்கோம் நம்ம, ட்ரெயின் மட்டும் போயிட்டு போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் போகிற மாதிரி அப்படியே ஜனக்கூட்டத்தை அடைச்சிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டே இருக்குது, எப்போ தான் திறப்பான்னு தெரியல அப்படின்னு அந்த ஆள் புலம்பிகிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் அங்கே ஒரு பையன் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவன் என்ன சொல்கிறான், இந்த இந்த இதுக்கும் இந்த லெவல் கிராசிங் பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பள்ளத்தில் நாம் தினமும் எவ்வளோ பேர் நிற்கிறோம், ஆளுக்கு ஒரு காசு அந்த பள்ளத்தில் போட்டால் கூட இவ்வளவு நாளில் அந்த பள்ளமே மூடுற அளவுக்கு காசு சேர்ந்துருக்கும், அதை வச்சு ஒரு மேம்பாலமாவது கட்டியிருக்கலாமே, நாம் கஷ்டம் இல்லாமல் போகலாமே அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். இப்படி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு பெரிய ஒரு டென்ஷனான நேரத்தில் ஒரு நகைச்சுவையை காட்டுவாங்க பாருங்கள் திரைப்படங்களில், ஒரு சீரியஸான ஒரு நேரத்தில் ஒரு நகைச்சுவையை. அந்த மாதிரி வாழ்க்கையில் சில சமயங்களில் சில கஷ்டங்கள் வரும்போது சில காமெடிகள் வர்ற மாதிரி ஒரு பையன் ஒருத்தன் என்ன பண்ணுறான், அந்த பாதை சரிவிலேருந்து மேலே ஏறி வரான். பார்த்தா எப்படி இருக்கான் அப்படின்னா, அவன் ஒரு நரிக்குறவ பையன்.
நல்ல தலையில் தலையை தூக்கி முடிஞ்சு வச்சுருக்கான். சடை பிடிச்ச தலை, செம்பட்டை பாஞ்ச தலை, முகம் சின்ன முகம், ஏன்னா அவன் ரொம்ப பெரியவன் இல்லை, சின்ன முகம். காதில் வளையம் போட்டிருக்கான். கழுத்தில் ரோஸ் கலரு, சிவப்பு கலரு, மஞ்சள் கலரு, நீல கலரு அப்படின்னு பல்வேறு கலரில் இருக்கக்கூடிய மணிகளை அப்படியே போட்டிருக்கான். இடுப்பில் வந்து ஒரு அரைஞான் கயிறு கட்டியிருக்கான். அதுல கூட மணிகள் கோக்கப்பட்டிருக்கு. அந்த அரைஞான் கயிறில் ஒரு கோவணம் ஒன்று கட்டியிருக்கான். கால்லையும் வளையம் போட்டிருக்கான். இப்படி போட்டுக்கிட்டு குடு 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 குடுன்னு அந்த சரிவில் இருந்து மேலே ஏறி ரோட்டுக்கு ஓடி வரான். வரும்போதே அவன் வாய் ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு ஒரு பாட்டு ஒன்றை பாடிக்கிட்டு வருது. அப்படியே பார்க்குறான். நிற்கிறவங்க கிட்டெல்லாம் அவன் போகல, ஏன்னா அவங்கெல்லாம் தர்மம் பண்ணுவாங்களோ பண்ண மாட்டாங்களோ, காரில் இருக்கிறவன் தான் தர்மம் பண்ணுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு குடு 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 குடுன்னு கார்கிட்ட ஓடி போய் அங்கே ஒரு டாக்ஸி ஒன்று நிற்கிது. அங்கே போய் நின்றுக்கிட்டு இவன் பாட்டு பாடுறான். பாட்டு என்ன பாட்டுன்னா சினிமா பாட்டு. முதல் ரெண்டு வரி, முதல் ரெண்டு வரி, முதல் ரெண்டு வரி, இடையில கொஞ்சம் கொஞ்சம் தெரியறது, இப்படி எல்லாமே கலந்து ஒரு ராக மாளிகா மாதிரி ஒரு பாடலை பாடுறான். எல்லாம் கலந்து பாடும்போது எல்லாருக்கும் ஒரே சிரிப்பாக இருக்குது. அவனை பார்த்துட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு கா ஒரு கையை இந்த காதில் வச்சுக்கிறான், ஒரு கையால் வயிற்றுல படார் படார்னு அடிச்சுக்கிட்டு தாளம் போடுறான். அவனோட நடையும் அவன் தாளம் போடுறதும் அவன் ஆடுறதும் அவனோட தோற்றமும் எல்லாருக்கும் ஒரு ந சிரிப்பாகவும் இருக்குது. அவன் என்ன பாடுறான்னு கேட்குறதுக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்குது. தங்களோட கவலைகளையும் கஷ்டங்களையும் எல்லாத்தையும் மறந்துட்டு போய் அத்தனை பேர் கவனமாக அந்த நரிக்குறவ பையன் மேலே இருக்குது. அவன் என்ன பண்ணுறான், அந்த மாதிரி டாக்ஸிக்காரங்கிட்ட போகிறான். அவன் திட்டி அனுப்புகிறான், அட போடா, நாங்களே இங்கே எப்போ கேட்டு திறக்கணும்னு உட்காந்துருக்குறோம், காசு வேணுமா, காசெல்லாம் கொடுக்க முடியாது போ அப்படின்னோன்னா அவன் என்ன பண்ணுறான், அடுத்தது இன்னொரு கார்கிட்ட ஓடுறான். அதே மாதிரி ஓடி போய் ஆடுறான், பாடுறான். வந்து நிறைய பாடல்களை வாய்க்கு வந்தபடி எல்லாமே அர்த்தத்தோடையா வருது. சில சமயங்களில் ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளை அந்த இடத்துல போட்டு அடித்து ஏதோ தெரிஞ்ச ராகத்தை வச்சுக்கிட்டு அடுத்த இதில் பாடுறான். ஆனால் அவங்களுக்கு கேட்குறதுக்கு பிடிக்குது. நான் நம்ம காரில் போகிறோம், இந்த மாதிரி இவன் பாடுற பாட்டுக்கெல்லாம் நம்ம வந்து ரசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முகத்தை சீரியஸாக வச்சுக்கிட்டு போ போ அப்படின்னு அவனை விரட்டிடுறாங்க. உடனே அவன் என்ன பண்ணுறான், இப்படியே ஓடி போய் மூணாவது ஒரு கார்கிட்ட போகிறான். ஆனால் அவன் கவனம் பூரா இந்த டான்ஸு இந்த ஆட்டப்பாட்டத்தில் இருக்கிறதுங்கிறத விட அதிகமாக அந்த லெவல் கிராசிங் கதவு மேலே தான் இருக்குது. கதவை திறந்தால் எல்லா கூட்டமும் போயிடும். அப்போ கூட்டம் போயிட்டுன்னா நம்ம எப்படி காசு சம்பாதிக்கிறது அப்படின்னு அவனுக்கு ஒரே கவலை. அதனால் அந்த லெவல் கிராசிங் கதவையும் பார்த்துக்கிட்டு இவன் வந்து பயங்கரமாக ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு மூணாவது கார்கிட்ட போகிறான். அங்கே ஒருத்தர் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்காரு அந்த காரில். அவர்கிட்ட ஓடி போய் சொல்கிறான். சொல்லி பாட்டு பாடிட்டு, ஐயா காசு குடியா காசு குடியா அப்படின்னு கேட்குறான். அவர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக கதவை மெதுவாக அவனை பார்க்குறாரு.
சரின்னு ஒரு அஞ்சு பைசா காசை தூக்கி வெளியில் எறிகிறாரு. உடனே அவனுக்கு ஒரே ஆனந்தம். உடனே அந்த காசை கையில் எடுத்து செல்கிற காசா செல்லாத காசா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கார் ஒன்று, ஒரு ப்ளூ கலர் கார் ஒன்று அப்படி மெதுவாக போகுது. ஏன்னா ஏகப்பட்ட கூட்டம் பாருங்க லெவல் கிராசிங்கில், அதனால எல்லாரும் ஒரே நேரத்தில் கடந்து போக முடியல. அந்த பக்கம் வர்றது இந்த பக்கம் போகிறது எல்லாம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மெதுவாக கார் ஊர்ந்து போகுது. அப்போது ஒரு ப்ளூ கலர் கார் போகுது. அந்த ப்ளூ கலர் காரை ஓட்டிக்கிட்டு போகிற டிரைவர் வந்து ரொம்ப டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கான். அந்த காருக்குள்ளே யார் இருக்காங்கன்னு பார்க்க முடியாதபடி அந்த ஜன்னல்ல எல்லாம் பட்டு துணி போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. அவன் மெதுவாக தலையை நீட்டி இந்த டிரைவர் சீட் வழியாக உள்ளே எட்டி பார்க்குறான். பார்த்தா உள்ளே ஒரு நரிக்குறத்தி உட்காந்துருக்கான். அவள் பக்கத்தில் ஒரு இளைஞன் ஒருத்தன் இருக்கான். அவனோட தோளில் அந்த நரிக்குறத்தி பார்த்துட்டு இருக்கா. பார்த்த அடுத்த வினாடி இவன் என்ன பண்ணுனான் தெரியுமா? வெளியில் ஓடி வந்தான். ஓடி வந்தவன் என்ன பண்ணான், நேராக ஓட்டமாக ஓடுனான். ஓடி போய் என்ன பண்ணா, ஹே அங்கே வந்து ஒரு இவன் இருந்தா, நரிக்குறவங்கள்லாம் இருந்தாங்க. அந்த பக்கம் பார்த்துட்டு ஹே ஹே அப்படின்னு கத்திக்கிட்டே ஒருத்தனை நோக்கி ஓடுறான். ஏ திண்டிக்கோடா, அத்தனை கார் வண்டியிலே வண்டிக்கோடி போயிரே போயிரே அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறான். ஓடும்போது அங்கே ஒரு துண்டு ஒரு இடத்துல ஒரு சின்ன கூடாரம் போட்டிருக்கு. அந்த கூடாரத்துக்கு பக்கத்தில் வந்து ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒரு வாலிபன் ஒருத்தன் உட்காந்துருக்கான். கையில் அணிலோட வலைகள் இருக்குது. அவங்கெல்லாம் அணில் பிடிப்பாங்க. நிறைய கிராமங்கள்ல எல்லாம் நம்ம அந்த காலங்களில் பார்த்தா அணில் மாதிரியே சத்தம் கொடுப்பாங்க. அணிலெல்லாம் பிடிச்சிருவாங்க. அணிலை பிடிச்சி தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதனால் அந்த அணில் பிடிக்கிற வலை, கௌதாரி கூடு, எல்லாம் கூண்டு எல்லாம் அங்கே இருக்குது. கொஞ்ச தூரத்தில் ஒரு கிழவி ஒருத்தி என்ன பண்ணுறா, ஒரு அடுப்பை வச்சு அந்த அடுப்பு மேலே ஒரு பானையில் சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. என்னென்னமோ போட்டு ஒரு சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவளோட கவனம் பூரா கையில் கருவமணி பின்னிக்கிட்டு இருக்கா. அந்த கம்பி மேலேயே அவளோட கவனம் இருக்குது. இவன் கத்திக்கிட்டே போகிறான் பாருங்க. இவன் ஓடி போய் திண்டிக்கோடா திண்டிக்கோடா அப்படின்னு கத்திட்டு ஓடுனோடனே அவன் அந்த கீழே அந்த வாலிபன் என்ன பண்ணுறான், மெதுவாக நிமிந்து, என்னடா என்ன எங்கே எங்கே லபிய மயிலங்கோடா அப்படின்னு கேட்குறான். எங்கே லபிய மயிலங்கோடா அப்படின்னு கேட்டோடனே மூச்சு வாங்க வாங்க ஓடி வந்தான் பாருங்க. அவன் சொன்னான், அத்ரே கார் வண்டியிலே வண்டிக்கோடி போயிரே, அத்ரே கார் வண்டியிலே வண்டிக்கோடி போயிரே அப்படின்னு கண்ணை அப்படியே விரிச்சுக்கிட்டு சத்தம் போட்டு கத்துறான். கத்துன உடனே அந்த இவன் என்ன பண்ணான், திண்டிக்கோடா இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணான், கண்ணத்தை உருட்டிக்கிட்டு என்னென்னமோ பேசுகிறான் இவங்கிட்ட, கரபுரா கரபுரான்னு ஒன்றுமே புரியலை, என்ன பேசுகிறான் அப்படின்னே புரியல. அப்போ வந்து அந்த மயிலங்கோடா என்ன சொல்கிறான், அவனோட பேச்சில் தர மாதிரியா என்னென்னமோ பேசிட்டு சொல்கிறான், கார்பண்டி வண்டிக்கோடி கார்பண்டி வண்டிக்கோடி அப்படின்னு கத்துறான். ஹே சங்கிலி கொட்டா அப்படின்னு மேலே பார்த்து சாமியை கும்பிட்றான். கும்பிட்டுட்டு தலையை அப்படியே இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே சரிஞ்சு போய் உட்காந்துடுறான். உட்காந்துட்டு அங்கே நேராக அவங்க அம்மா கிட்ட போகிறான். அங்கே போய் ஏ அம்மா இத்தனை லாபோ அப்படிங்கிறான். உடனே அவள் என்ன பண்ணுறா, என்னடா அது அப்படின்னு மெதுவாக திரும்பி பார்த்துட்டு இந்த சோத்தை ஒரு கிண்டை கிண்டிட்டு மெதுவாக கிட்ட வரா. கிட்ட வந்தோன்னு அவன் என்ன பண்ணுறான், அவள் கிட்ட போய் என்னமோ சொல்கிறான். அவள் என்ன பண்ணுறா, துப்பு அப்படின்னு காரி துப்புறா. துப்பிட்டு ஏய் மயிலங்கோடா இக்கிற லாபோ அப்படின்னு கேட்குறா. ஏ மயிலங்கோடா இத்தனை லாபோ அப்படின்னு கூப்பிட்றா. கூப்பிட்ட உடனே அவன் என்ன பண்ணுறான், ஓடிட்டு வரான். அதுக்குள்ளே இந்த வாலிபன் என்ன பண்ணுறான், இந்த கௌதாரி ஒரு ஜோடி கௌதாரியை வந்து அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். கிழவி கூப்பிட்டோன்னே அங்கேருந்து ஓடி வரான். வந்தோடனே அந்த கிழவி சொல்கிறா, செப்புத்துரே செப்புத்துரே அப்படின்னு கேட்குறா. உடனே அவன் சொல்கிறான், முகத்தை எல்லாம் ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சு பைசா வாங்கினால அதை அப்படியே காட்டிக்கிட்டு ஓடி போயிடுறான். ஓடி போனோடனே ஏ திண்டிக்கோடா இத்தனை லபோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். ஓடி போனோடனே இந்த கிழவிக்கிட்ட அவன் மேலே திண்டிக்கோடாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. நேராக போகிறான். போய் என்ன பண்ணுறான், அந்த கூடாரத்தை எடுத்துட்டு அம்மா அம்மா மேலே ரொம்ப கோபம் வந்து அங்கே இருக்கிற தட்டு முட்டு சாமான் அந்த தகர குவளை எல்லாத்தையும் காலால் எட்டி தள்ளுறான். எட்டி தள்ளிட்டு அந்த சோத்து பானை இருந்தது பாருங்க, அதை தூக்கி போட்டு தொப்புன்னு உடச்சிட்டான். உடச்சோடனே அந்த சோறு நாலு பக்கமும் தெரிச்சோடனே அந்த கிழவிக்கு ரொம்ப மனசு கஷ்டம். ஏன்னா சோறெல்லாம் கிண்டி பக்கத்துலேயே நின்று அங்கே கிடக்கிற குப்பையெல்லாம் எடுத்து போட்டு சோறு கிண்டுனவளுக்கு எப்படி இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. உடனே அவள் என்ன பண்ணுறா, வயிற்றுல அடிச்சுக்கிட்டு லபோதீபம்னு கத்துறா. திண்டிக்கோடாவின் கோபம் உச்சத்துக்கு போயிடுது. உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு அவளை இழுத்து போட்டு அடிக்கிறான். அவள் அம்மாவை இழுத்து போட்டு அடிக்கிறான். நாய்க்குட்டி மாதிரி அந்த கிழவி ஒரே சத்தம் போட்டு கீழே உழுது. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு ஆள் வரான். டேய் டேய் என்னடா இங்கே கலாட்டா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஒருத்தர் வராரு. அவர் தான் அங்கே வந்து பழ வியாபாரம் பண்ணுறார். உடனே திண்டிக்கோடா என்ன பண்ணுறான், அவரை பார்த்தோன்னே கையில் இருக்கிறதெல்லாம் கீழே போட்டுட்டு கொஞ்சம் கோபம் தணிஞ்சவனா பக்கத்தில் வரான். வந்துட்டு வேட்டியை மடித்து நின்றுட்டு இருக்கிறவங்ககிட்ட, என்னடா நடந்துச்சு, எதுக்கு அந்த கேள்வியை போய் அடித்து சாத்துற அப்படின்னு கேட்டான். ஐயோ சாமி, அந்த அக்குறும்பையை ஏன் கேட்குற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அப்படியே உட்காந்தான். உட்காந்தோடனே பழக்காரனுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னுட்டு, என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறான். அந்த பழக்கடைக்காரனுக்கு அவனை வந்து ரொம்ப நல்லா தெரியும்.
அவங்க வந்து இந்த கூடாரம் போட்டு ஒரு கொஞ்ச நாள் தான் ஆகுது. அந்த கூடாரம் எதுக்கு அந்த இடத்துல எப்போவுமே நரிக்குறவர்கள் அங்கே தான் கூடாரம் போடுவாங்க. ஏன் அங்கே போடுறாங்க அப்படின்னா, மழை பெஞ்சதுன்னா டக்குன்னு ஸ்டேஷனில் போய் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளார போய் தங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போடுறாங்க. இந்த மூணு பேர் இந்த இந்த குடும்பம் தான் அங்கே தங்கி இருக்குது இப்போதைக்கு. இந்த வண்டிக்கோடா, அந்த திண்டிக்கோடா அப்படிங்கிறவன் வந்து திண்டிவனத்தில் பிறந்தவன். மயிலங்கோடா அப்படிங்கிறவன் வந்து மயிலத்தில் பிறந்தவன். வண்டிக்கோடி வண்டிக்கோடின்னு ஒரு குரல் வந்து சொல்லிக்கிட்டே கிடந்தான் பாருங்க. அந்த வண்டிக்கோடி அப்படிங்கிறவ வந்து அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணு. அவள் வந்து விக்கிரவாண்டியில் பிறந்தவ. என்னடா கம்முன்னு இருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அந்த திண்டிக்கோடா சொல்கிறான், போசாமி மனுஷன் வவுறு பற்றி எரியிறான், நீ என்ன கண்ணா தமாஸ் பண்ணுற அப்படின்னு பொறுமுனான். என்னடா விஷயம், சும்மா சொல்லுடா என்கிட்ட அப்படின்னா. கஸ்மாலம் கஸ்மாலம் அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்ட குறவன் சொல்கிறான், ஏன் சாமி என் சம்சாரம் ஓடிப்டா சாமி ஓடிப்டா அப்படின்னு புலம்புனோடனே பழக்காரனுக்கு ஒரே உற்சாகம். யார் உன் பொஞ்சாதி வண்டி கொடியா? திண்டிக்கோடாவுக்கு கோவம் வருது. அடப்பாவமே, காலம்புற கூட அவள் இங்கே தானடா இருந்தா, நான் கூட கொத்தால் சாவடியில் போய் சாமான்லாம் வாங்கிட்டு வரும்போது அவளை பார்த்தனே. ஆமாஞ்சாமி, அப்புறம்தான் தெரு மேலே போனான். எதுக்கு? ஊசி மணி விற்க. அப்புறம் வண்டி மேலே போயிட்டாளா? என்னது கார் வண்டி மேலே போயிட்டா சாமி? ஓ ஊர் மேலே போயிட்டாளோ அப்படின்ட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்தான் அவன் பழக்காரன். உடனே திண்டிக்கோடாவோட முகம் ஒரே கோவம் வந்துடுது. ஆமாம் உனக்கு எப்படி அதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டோடனே, இப்போ தான் சாமி என் தம்பி பையன் வந்து சொன்னான். அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சான்? ரயில் கேட்டான்டா பார்த்தானா, பெரிய கார் வண்டியில் குந்திக்கின்னு போனாளாம். தனியாக போனாளா இல்லை ஜோடி மேலே போனாளா? பக்கத்தில் யாரோ ஒருத்தன் குந்திக்கின்னு இருந்தானான் சாமி என்று தொண்டை அடைக்க பல்ல கர கரன்னு கடிச்சிக்கிட்டு சொன்னோன்னே அவன் சொன்னான், குறை பொண்ணு பலே கைக்காரி தான் போல இருக்கு, அவன் மேலே மிஸ்டேக் இல்லை, ஊர் அப்படி கெட்டு கிடக்குது. ஆமாம் அவ தான் ஓடி போயிட்டாள, நீ எதுக்கு உன் ஆத்தாளை போட்டு அடித்த? பின்ன என்ன சாமி நான் இந்த மாதிரி கஸ்மாலம் பண்ணிவிட்டாளே அப்படின்னு போய் சொன்னால் அவள் சொல்கிறா, அப்படியெல்லாம் இருக்காது, வரட்டும், வந்தப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொன்னோடனே, அட சர்தான் போடா, காலம் போகிற போக்கில் திரும்பி வரும்போது ஏகப்பட்ட பணத்தோட வருவாடா அப்படின்னு சொன்னோன்னே நரிக்குறவனுக்கு கோவம் வருது. எங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் எங்கள் இதில் வந்து மணி நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தாலே நாங்கள் சேர்க்க மாட்டோம், இவ்வளோெல்லாம் நாங்கள் சேர்க்க போகிறோமா, அதெல்லாம் ஒன்றும் நாங்கள்லாம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு இவன் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பூக்காரி என்ன பண்ணுறா, வா வா சீக்கிரம் வா, இங்கே பழம் வாங்குறதுக்கு எல்லாரும் வராங்க, நீ பாட்டுக்கு எப்படி இருக்கிய அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே பழக்காரன் போயிடுறான். அந்த சமயத்தில் இந்த இவன் என்ன சொல்கிறான், திண்டிக்கோடா என்ன பண்ணுறான், அவன் கையில் கல்யாணம் அவ அவனுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம்தான் ஆகுது. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஆகும்போது அவனுக்கு ஒரு சடங்கு அப்படின்னு கையில் பாம்பு பச்சை குத்திருக்காங்க. அந்த பாம்பு பச்சை ரெண்டு பாம்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பச்சை ஒன்று குத்திருக்காங்க. அதை என்ன பண்ணுறான், கையில் ஒரு தகரத்தை வச்சு அந்த சதையவே அப்படியே பிச்சு எடுத்து கீழே போட்டுட்டு அங்கே கிடக்கிற மண்ணை அள்ளி அதில் போட்டு ஒட்டி வைக்கிறான். ஒட்டிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த டேராவை தூக்கிட்டு அவங்க போகிறாங்க. அதுக்கு மேலே அவனால் முடியல, ரத்தம் அப்படியே ஒழுகுது. அவன் அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கிற எல்லாத்தையும் தட்டு முட்டு சாமான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி லெவல் கிராசிங் கதவு எல்லாம் சாத்தி கிடக்கு. எப்போ திறக்கும்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரயிலெல்லாம் போயிடுது. அதே நீல நிற கார் வருது. வந்த உடனே இவன் உடனே திண்டிக்கோடா திண்டிக்கோடா கார் பண்டி அப்படின்னா. உடனே இவன் ஓடி போய் பார்க்குறான். கார் மெதுவாக போகுது. உள்ளார பார்த்தா அதே மாதிரி ஒரு நரிக்குறத்தி, ஆனால் உண்மையான நரிக்குறத்தி இல்லை, மேக்கப் போட்டுக்கிட்டு ஒரு நரிக்குறத்தி உள்ளார உட்காந்துருக்கா. பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அதை பார்க்குறான் இவன். பார்த்த உடனே அதுக்குள்ளே எல்லாரும் பார்த்துடுறாங்க. ஏய் நடிகை நளினா தேவிடா, நளினா தேவி, அவள் வந்து இந்த திரைப்படத்தில் நான் குறத்தி மாதிரி நடிக்கிறாள்ல, அதான் இந்த மேக்கப் போட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டு ஓடி வராங்க. காரு சர்ருன்னு ஓடி போயிடுது. அப்போ தான் திண்டிக்கோடா அப்படியே பிரமிச்சு போய் விக்கிச்சு போய் நிற்கிறான். ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு. அந்த சமயம் அந்த ரோட்டுக்கும் எதிர்பக்கத்துலேருந்து ஏ பச்சைமணி பாசிமணி கருகமணி ராசாத்தி மணி வாங்கலையோ ஆயே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு வெயிலில் வாடி அந்த இவ வரா, வண்டிக்கொடி வரா. அப்போ தான் அவன் வந்து நினைக்கிறான், இது வந்துங்க இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு வரைக்கும் நடக்கிறது தான். ஆண்கள் வந்து சந்தேகப்படுறது பெண்கள் மேலேங்கிறது இயல்பாக எல்லா இடங்கள்லையும் இருக்குது. பெண்கள் வந்து ரொம்ப உண்மையானவங்களாக வாழறாங்க அப்படிங்கிறதையும் அந்த சம் அந்த சூழ்நிலைகள் அந்த சூழ்நிலைகள் அவளுக்கு அப்படி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி இவன் வந்து அந்த சின்ன பையன் சொன்னதை கேட்டான் பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு நிகழ்வு வந்து நடந்துருது. ஆனால் பெண் குணத்தை பெண்ணே அறிவாள் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணோட மாமியார் வந்து எவ்வளவு மருமக மேலே ஒரு அன்பாக இருக்கா அப்படிங்கிறதையும் ஜெகசிற்பியன் நமக்கு வந்து படம் எடுத்து காட்டுறாரு. ரொம்ப நன்றிங்க இது வரைக்கும் கதை கேட்டதுக்கு. வாழ்க வளமுடன். வணக்கம்.